மசாலா அதில் புதினா ஃப்ளேவர்லாம் வந்து வந்துட்டு போகுது. அதுக்குண்டான அந்த அரோமாலாம் வந்து அப்படியே மூக்கு வெளியேறும்போது பயங்கரமாக இருக்கு. இது நல்லா ரைஸுமே ஸ்டிக்கி ஆகாம நல்லா உதிரி உதிரியாக நல்ல ஒரு பாசுமதி ரைஸ் நினைக்கிறது. அந்த கலர்லாம் அதிகமாக ஆட் பண்ணலாம் பண்ண மாட்டாங்கல்ல. Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியானம் லஞ்ச் சாப்பிட்றதுக்கு அன்னலட்சுமி சிற்றுண்டி உணவகம். எதுக்கு இது ஸ்பெஷலாக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கேண்டீன் வந்து நம்ம வந்து போலீஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க சேர்ந்து நடத்துகிற கேண்டீன். இந்த கேண்டீன் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா Avadi யில் போலீஸ் ட்ரைனிங் சென்டர் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இவங்க மத்தியானத்தில் சிக்கன் பிரியாணி கொடுக்குறாங்க, தயிர் சாதம், சாம்பார் சாதம் அப்படின்னு வெரைட்டி ரைஸும் கொடுக்குறாங்க. மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட், நைட்டில் டின்னர், இது ரெண்டுமே வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து சாப்பிட்டாரு, நல்லா இருக்குனாரு, ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக டேஸ்டியாகவும் இருக்கும் அப்படின்னாரு. அதை நம்ம வியூவர்ஸ் உங்களுக்கு வந்து காமிக்கலாம் தான் இங்கே வந்திருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க நம்ம போயிட்டு அன்னலட்சுமி உணவகத்தில் ஃபுட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ மக்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இருக்க வெரைட்டி ரைஸும் ஒரு பிரியாணியும் வாங்கிட்டு வந்திருக்கோம். வெரைட்டி ரைஸில் இவங்க லஞ்சில் என்ன கொடுக்குறாங்கன்னா தக்காளி சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், பிரிஞ்சி, இந்த 4 வெரைட்டி கொடுக்குறாங்க. கூடயே வடையும் ஒன்று கொடுக்குறாங்க. அண்ட் ஆல்சோ லஞ்சில் பிரியாணி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வந்து இதில் பார்த்தீங்கன்னா 4 வெரைட்டி ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம் இல்லையா. இதில் நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி தான். நல்ல ஒரு குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூப்பில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கியிருக்கோம். இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிக்கிற மாதிரி குவான்டிட்டி தான் குவான்டிட்டி உங்களுக்கு நல்லா நிறையவே கொடுக்குறாங்க. ஆக்சுவலி இதோட ப்ரைஸ் என்னன்னு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பிரிஞ்சி ட்ரை பண்ணுவோம். பிரிஞ்சி இந்த ஸ்கூப்பில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, அப்புறம் பீன்ஸு, அந்த மாதிரி ஐட்டம்லாம் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதை ட்ரை பண்ணுவோம். செம்மையாக இருக்கு. அந்த அந்த பிரியாணி, இந்த சீரக சம்பா பிரியாணியோட மசாலா ஒன்று வரும்ல, கார சாரமாக இருக்கும்ல, அந்த மாதிரி வருது. ஆனால் வந்து ரைஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக கொடுத்துருக்காங்க இவங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட அவங்க ஒரு வெங்காய பச்சடி கொடுக்குறாங்க. எனக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கு. Why because அந்த மசாலா தான். மசாலா அதில் புதினா ஃப்ளேவர்லாம் வந்து வந்துட்டு போகுது. நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குது இந்த பிரிஞ்சி ஆக்சுவலி. இதோட காஸ்ட்டு வெறும் 30 ரூபா தான். குவான்டிட்டி அவ்வளோ கொடுக்குறாங்க, நம்ம தான் கம்மியாக இருக்கும். அகைன் ஒரு தடவை மென்ஷன் பண்ணிடுறேன். அதுக்கடுத்து அப்படியே வந்து சாம்பார் சாதம் போகும். பா, செம்ம சூடாக இருக்குது, சுட சுட கொடுக்குறாங்க. மக்கள் கூட்டம் அப்படியே அலை மோதுது, வந்துடுறாங்க. பார்சல் நிறைய ஓடுதுங்க. ஆக்சுவலி உட்காந்து சாப்பிட்றவங்க எங்கள் பக்கத்தில் ஒர்க் பண்ணுறாங்க நிறைய பேர், அவங்களாம் வந்து உட்காந்து சாப்பிட்றாங்க. மற்றபடி நிறைய பேர் வந்து பார்சல். நல்ல பஸ் கண்டக்டர் கூட அண்ணன் கூட வந்து ஒருத்தர் வாங்கிட்டு போனாப்புல. நெக்ஸ்ட் நம்ம சாம்பார் சாதம் எங்கே பாருங்கள். ஸோ சாம்பார் சாதம் சுட சுட இருக்குது, கை வைக்க முடியல, உள்ளே ஃபுல்லாக ஆயிடுச்சு. பாருங்க, இதுவும் வந்து நல்லா ஒரு மொட்டல்தனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணுவோம்.
ம் ம் லைக் அப்படியே நம்ம அப்படியே அம்மா உணவு இழுத்துட்டு போகுது, அதே ஃப்ளேவர் கைஸ். பா, செம்மையாக இருக்கு மசாலா. உப்பு மசாலா அதுக்குண்டான அந்த அரோமாலாம் வந்து அப்படியே மூக்கு வெளியேறும்போது பயங்கரமாக இருக்கு guys. இது சரியான சாம்பார் சாதம், ஒரு ஃபென்டாஸ்டிக்கான சாம்பார் சாதம் கைஸ் இது. I love it, நல்லா இருக்கு. இதுவுமே 30 ரூபா தான். அடுத்து நம்ம தக்காளி சாதத்துக்கு போவோம். இது பாருங்க, இதோட ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாகவே இருக்குது, நல்லா ஸ்டிக்காலாம் ஆகலை, நல்லா இருக்குது. ஸோ இதுவுமே போவோம், சாப்பிடுவோமா? இதில் மட்டும் லைட்டாக உப்பு கம்மியாக இருக்குது, ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குது. உப்பு கூட குறைச்சிருந்தா பிரச்சனை கிடையாது, நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பட் டேஸ்ட்டில் வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாது. அவங்க குக் பண்ணும்போது ஒரு திக்கான ஒரு மசாலா மாதிரி ஒன்று செய்வாங்க, அதில் தான் அந்த ஒயிட் ரைஸ் வந்து கலக்குவாங்க. அந்த மாதிரி தான் எல்லாத்துலேயுமே தக்காளி சாதம் வந்து அப்படி தான் வந்து செய்வாங்க, லெமன் ரைஸும் அப்படி தான் செய்வாங்க. அந்த மசாலா பர்ஃபெக்டாக வந்தாலும் சூப்பராக இருக்கும். இது பக்காவாக இருக்குது. ஆனால் லைக் வந்து உப்பு மட்டும் தான் அவங்க லைட்டாக கம்மியாக இருக்குது. மற்றபடி இது சூப்பரான ஒரு தக்காளி சாதம். இந்த தக்காளி சாதமே வந்து 30 ரூபா தான். வாயில் வச்சுட்டு பேசாதடா சாப்பாடு அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அது வந்துடுது, மன்னிச்சுங்க. நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுற அது மாதிரி பேசாமல் இருக்கிறதுக்காக. அடுத்து வந்து இவங்களோட தயிர் சாதம் மேலே ஒரு அண்ணா டெக்கரேஷனுக்காக இதை வச்சார். இவனை பாருங்கள், இது டெக்கரேஷனுக்காக வச்சு விட்டார் அவர் உள்ளேருந்து எடுக்கும்போது. ஸோ இவங்களாம் ஓரம் கட்டிட்டு இந்த தயிர் சாதம் போவோம். நல்ல கன்சிஸ்டன்சி போமா. அடடா, இதில் அந்த கருவேப்பிலோட டாமினேஷன் வருதுங்க. இதில் தயிர் சாதத்தில் இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி வந்து அவ்வளோ டாமினேஷன் வர மாதிரிலாம் பார்த்ததில்ல. செம்ம டாமினேஷன். இந்த வடையோடு வச்சு ஒரு பைட் போவோம். அண்ட் இவங்க ஊறுகாய் கூட கொடுக்குறாங்க, எலுமிச்சப்பழ ஊறுகாவும் கொடுக்குறாங்க, அதுவும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அவனே இந்த வடை கூட கொஞ்சம் வச்சுப்போம். வச்சு உள்ளே போடா, லைட்டாக தடவும். இது வந்து நிறைய வந்து பெரிய பெரிய பத்த பதையாக பீஸ் போட்டிருக்காங்க அவங்க. ஆக்சுவலி எலுமிச்சப்பழம் வந்து போவோம். ஓ my God guys, வேற லெவல் தயிர் சாதம் கைஸ். எனக்கு இங்கே வந்து ரெண்டுத்துல நான் சாப்பிட்டதுலேயே வந்து தயிர் சாதமும் சாம்பார் சாதம் ரொம்ப பிடிச்சிருக்கு. வேற லெவல் பண்ணிட்டாங்க, பயங்கரமாக இருக்குது. அண்ட் இந்த தயிர் சாதத்தோட விலை வந்து 25 ருபீஸு. நல்லா ஒரு பல்க் குவான்டிட்டியில் கொடுக்குறாங்க. ஆக்சுவலி எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த கவர்மெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பிடணும்னு கொடுத்துறாங்க போல இருக்கு. லைக் இதை வந்து அம்மா உணவுத்துறை ஏன் கம்பேர் பண்ணுறேன் அப்படின்னா, அவங்களுமே அப்படி தான் சாப்பிட்டோம், ஓகே சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்துறாங்க. இவங்களுமே வந்து நல்லா ஒரு ஃபுல் குவான்டிட்டி, நீங்கள் ஒரு 30 ருபீஸ் இருந்தீங்கன்னா அவ்வளோ குவான்டிட்டியில் கொடுக்குறாங்க. பயங்கரமாக இருக்குது. அடுத்து பிரியாணிக்கு போகலாம். இவனை சாப்பிடுவேன் நான் ஆக்சுவலி உங்கள் டேஸ்ட்காக தான். அடுத்து பிரியாணி போவோம். பிரியாணி குவான்டிட்டியும் பல்காக இருக்குது. நாங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கோம். இதில் ஒரு முட்டை கொடுக்குறாங்க, அதே மாதிரி வெங்காயம் சட்னி கொடுக்குறாங்க. மெயினாக இவங்க கத்திரிக்காய் சட்னி கொடுக்குறாங்க. இப்போ நான் ஒரு லேயர் போடுவேன் மேலே, அது பாருங்கள், அதுதான் ஃபுல் குவான்டிட்டி. இதோட ப்ரைஸ் வந்து வெறும் 100 ரூபா தான். இப்போ அவங்களோட பிரியாணி எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரைஸ் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ரைஸுமே ஸ்டிக்கி ஆகாமல் நல்லா உதிரி உதிரியாக நல்ல ஒரு பாசுமதி ரைஸ் நினைக்கிறது. ஹெவியாக இது வெயிட்டு, பிடிக்க முடியல தட்டை. ஸோ இவனை வந்து சிக்கன் பீஸ் ஒன்று எடுப்போம்.
அப்படியே நல்லா நார் நாராக இருக்கு. நான் லெக் பீஸ் கேட்ட அண்ணன் லெக் பீஸ் கொடுக்கல அந்த அண்ணன். சரி, இவனை ஒரு எந்த பீஸ் எடுக்கலாம், இந்த பீஸ் எடுத்து போண்டா. இது சாஃப்டாக இருக்குது. இந்த பீஸ் பாருங்கள், என்ன சாஃப்டாக வருது பாருங்கள். பா, என்ன சாஃப்ட். இவனை இப்படி வச்சுட்டு போ ஒரு bite. So biryani of police canteen first bite. இது வந்து சிமிலர் லைக் அந்த பிரிஞ்சு மாதிரி தான் இருக்குது. பட் வந்து இதில் லைட்டாக வந்து அடிஷ்னலாக அந்த பிரியாணிக்குரிய மசாலா கலந்துருக்காங்க. டேஸ்ட்டு செம்ம. ஏன் செம்ம சொல்லலாம், அதில் இருக்க அந்த சிக்கனில் இருக்க அந்த ஜூசினஸ் வந்து அந்த ஸ்மெல்லு வந்து நல்லா தெரியுது. அதில் சிக்கனுமே இந்த சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்கு. ஒன்று வந்து கொஞ்சம் செஸ்ட் பீஸ் நல்லா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பிரியாணி கூட என்னன்னா நல்ல ஒரு 10 பொருத்தமாக பக்காவாக இருக்குது. லைட்டாக ஒரு ரெண்டு சில விஷயம் தான் மிஸ், இந்த கலர் மட்டும்தான் சில டிஃப்ரெண்ட் ஆகல அந்த மாதிரி. மற்றபடி சரியான பிரியாணி இது. ஒரு ஹோம்மேட் ஸ்டைல் பிரியாணி. இந்த அந்த கலர்லாம் அதிகமாக ஆட் பண்ணலாம் பண்ண மாட்டாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஹோம்மேட் பிரியாணி மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இதை கூட வந்து ஒரு முட்டை, நம்ம ஐடியா மணி ப்ரோ எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அவர் பேரை எழுதுகிறேன், அவராக சொல்லி கொடுத்தாரு. முட்டை, சிக்கனு, கொஞ்சம் வந்து இந்த வெங்காயம், கொஞ்சம் வந்து இந்த கத்திரிக்காய் சட்னி, அதெல்லாம் வச்சு வந்து அவர் ஞாபகம் வந்துருச்சு எனக்கு இப்போ வீடியோ பண்ணும்போது. போவோம், பெரிய பைட்டாக ஒன்று எடுப்போம். சூப்பர் பிரியாணி கைது. எனக்கு பிடிச்சிருக்கு பர்சனலாக. ஏன்னா வந்து இது சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஜீரணம் ஆகிடும்னு நினைக்கிறேன் சீக்கிரமாக. அந்த அளவில் சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து இந்த பக்கம் திருநின்றவூர் பக்கம் ட்ராவல் பண்ணுறீங்க, அம்பத்தூர் வரைக்கும்லாம் வரீங்க, லஞ்ச் டைமில் மார்னிங்கு இல்லை பிரேக்ஃபாஸ்ட் டைமில் மார்னிங்கில், நைட் டைமில் வந்து டின்னருக்கு வரீங்கன்னா மஸ்ட்டாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த பிரியாணி பர்சனலாக பிடிச்சிருக்கு. இந்த பிரியாணிக்காகவே வரலாம். ஏன்னா எனக்கு ஃபீல் ஆகுது லைக் சாப்பிட்டதுக்கப்புறம் எதுவுமே நமக்கு அந்த நெஞ்செரிச்சல்லாம் வராது, ஒரு மாதிரி சீக்கிரமாக டைஜஷன் ஆகிடும் எனக்கு ஃபீல் ஆகுது. அது மாதிரி வந்தீங்கன்னா இங்கே வந்து ட்ரை பண்ணலாம். ஆக்சுவலி இங்கே வந்து வெயிலில் இன்னும் ரொம்ப நேரமாக சாப்பிட முடியல, அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு உங்களுக்கு நான் ரிவ்யூ கொடுக்குறேன். இது வந்து ஒரு பக்காவான ஸ்பாட் கைஸ். இது நீங்கள் வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். இந்த Location நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அந்த போலீஸ் ட்ரைனிங் சென்டர் தாண்டோன்னே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வருது. நீங்கள் திருநின்றவூர், அம்பத்தூர்லேருந்து திருநின்றவூர் போகிறீங்க, Avadi போகிறீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரும். இங்கே வந்து திருநின்றவூர்லேருந்து அம்பத்தூர் போகிறீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் வரும். Location நான் பின் பண்ணிடுறேன். அண்ட் இந்த ஃபுட்டோட ப்ரைஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்லிட்டேன் வீடியோவில். இது திரும்பியும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணேன். நான் நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால் Location ப்ரைஸு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நான் என்ன பண்ணுறேன், எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம கடையை சாத்திட்டு கிளம்புறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் சீக்கிரமாக இதே மாதிரி சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஸ்பாட்டோ இல்லை நல்ல ஃபுட் ஸ்பாட்டில் உங்களை மீட் பண்ணுறேன். அண்டில் then, பாய்.